பண்ணைக்கீரையின் பலன்களை பாருங்களேன். மழை பெய்தால் போதும் கூட்டமாக முளைத்து நிற்கும் பண்ணைக்கீரை. பஞ்ச காலங்களில் உணவு பற்றாக்குறை ஏற்படும் போது உதவிக்கு வரும் கீரை ரகங்களில் பண்ணைக்கீரையும் முக்கியமானது. விலையின்றி கிடைக்கும், ஆனால் கொடுக்கும் ஊட்டங்களுக்கோ விலை மதிப்பே இல்லை. கொஞ்சம் துவர்ப்பையும் கூடுதல் இனிப்பையும் குழைத்து வழங்கும் சுவைமிக்க கீரை இது. உடலுக்கு குளிர்ச்சியை கொடுத்து இனிப்பான பலன்களை தரும் இக்கீரையில் சிறு பண்ணை கீரை, புற்பண்ணை கீரை, புனல் பண்ணை கீரை, நரும் பண்ணை கீரை போன்ற பல வகைகள் உண்டு. ஏறக்குறைய அனைத்து வகையான பண்ணை கீரைகளின் மருத்துவ குணங்களும் ஒன்றே. பித்தத்தை குறைக்கும் குணமும் மலத்தை இளகலாகி வெளித்தள்ளும் பண்பும் பண்ணைக்கீரைக்கு உரித்தானவை. செரிமான உபாதைகள், வயிறு மந்தம், தோல் நோய்களுக்கு பண்ணைக்கீரை முக்கிய உணவு என்கிறது சித்த மருத்துவம். அரிப்பு, தடிப்பு, எரிச்சல் போன்ற ஒவ்வாமை சார்ந்த பிரச்சனை இருப்பவர்கள் பயன்படுத்த வேண்டிய கீரை இது. கரப்பான், சிரங்கு நோய்களுக்கும் இது அருமருந்து. கழிவை உடலில் சேர்க்காமல் முழுமையாக வெளியேற்றும் இந்த கீரையை கழிவு நீக்கி என்று அழைப்பது பொருத்தமாக இருக்கும். குடற்பகுதியில் நலம் கொடுக்கும் நுண்கிருமிகளை பண்ணைக்கீரை அதிகரிக்கும் என்பதை சுட்டிக்காட்டுகிறது ஆய்வு. குடல் பகுதியில் நற்கிருமிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் நமது ஆரோக்கிய மண்டலம் பாதுகாப்பாக இருக்கும் என்பது மருத்துவ விதி. செரிமான பாதையில் ஏற்படும் புண்களால் உண்டாகும் வாய் துர்நாற்றத்திற்கு பண்ணை கீரையை அவ்வப்போது உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். வாய்ப்புண் இருப்பவர்கள் பண்ணைக்கீரையின் ஆதரவை நாடினால் புண்ணாற்றும் தன்மை மூலம் புண்ணை குறைப்பதோடு கீரையில் பொதிந்துள்ள ஊட்டங்கள் மீண்டும் வாய்ப்புண் ஏற்படாமலும் பார்த்து கொள்ளும். பெண்களின் மாதவிடாய் சார்ந்த சிக்கல்களுக்கு பண்ணைக்கீரையோடு சேர்த்து மலர்களையும் குடிநீரில் இட்டு வழங்கலாம். முற்றிய கீரையாக இல்லாமல் இளம் கீரையை உணவுக்கு பயன்படுத்தினால் சுவையும் ஊட்டமும் முழுமையாக கிடைக்கும். முற்றிய கீரையில் மருத்துவ குணமிக்க துவர்ப்பு சுவையின் அளவு குறைய வாய்ப்பிருக்கிறது. முள்ளுக்கீரை, இதன் பெயரை வைத்தே அதன் தோற்றத்தை அறிந்து கொள்ளலாம். இதை முள்ளிக்கீரை என்று அழைப்போரும் உண்டு. கார்ப்பு சுவையை கொண்ட கீரை என்பதால் மழைக்கால மதிய வேளையில் இக்கீரையை தாராளமாக பயன்படுத்தலாம். உடலுக்கு மிதமான வெப்பத்தை இக்கீரை அளிக்கும். கீரையில் இருக்கும் மெலிதான கார்ப்பு சுவை செரிமான சுரப்பிகளை தூண்டி பசி உணர்வை அதிகரிக்கும். உணவின் மூலம் கிடைக்கும் ஊட்டங்கள் முழுமையாக உள்கிரகிக்கப்படுவதற்கும் முள்ளிக்கீரை பயன்படும். இரும்பு சத்து, மேக்னீஸ், துத்தநாக சத்து, நிறைய ஆல்கலாய்டுகள் முள்ளுக்கீரையில் உண்டு. கஞ்சி வகைகளில் முள்ளிக்கீரையை சேர்த்து சாப்பிடும் வழக்கம் பிரேசில் நாட்டில் இருக்கிறது. மாலத்தீவு, தாய்லாந்து, பிலிப்பைன்ஸ் போன்ற பல்வேறு நாட்டு உணவு முறைகளில் முள்ளுக்கீரை இடம் பிடித்திருக்கிறது. நுரையீரல் பாதையை விரிவாக்கும் தன்மை இருப்பதால் ஆஸ்துமா நோயாளர்களுக்கு முள்ளுக்கீரை நல்ல உணவு. மூட்டு வலியால் உண்டான வீக்கங்களுக்கும் கட்டிகளுக்கும் முள்ளுக்கீரையை அரைத்து வைத்து கட்டினால் நல்ல பலன் கிடைக்கும்.
விஷமுறிவு மருத்துவத்திலும் விலங்கின மருத்துவத்திலும் முள்ளுக்கீரையின் பங்கு முக்கியமானது. வாழைத்தண்டு சாரோடு முள்ளுக்கீரையின் சாற்றை கலந்து விஷமுறிவு மருந்தாக கிராமங்களில் பயன்படுத்துகின்றனர்.